உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு 9:44 நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை நடக்க போதே, ஏழரை வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, 40 வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, 40 வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, 45 வயசு 50 வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில், கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டு போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில், அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் 29, 2025 சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில், ஒரு ஜாதகன் சாதிப்பதில், ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனைகளாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியினுடைய சிறப்பு யோக பலன்களை சிம்ம ராசிக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாக சிம்ம ராசிக்கு 6 7 அதிபதி, ஆறாம் அதிபதியானவும் ஏழாம் அதிபதியானவனும், அதாவது ஆறாம் அதிபதிக்கான மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவானும், ஏழாம் அதிபதியான கும்பராசியின் மூலத்திரிகோண வீட்டின் அதிபதியான சனி பகவான் சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமான 6 7க்குரியவர் எட்டாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற இந்த சிறப்பு யோக பலன்கள் சிம்ம ராசிக்கு. பொதுவாக கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் சனிபகவான் மிகப்பெரிய பாதகத்தை செய்வதில்லை. இருந்தாலும் அஷ்டமத்து சனி என்பது சிம்ம ராசிக்கு ஆரம்பம் தொடக்கமாகிறது. ஆரம்பம் தொடக்கமாகிறது இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி. சில சங்கடங்களை, சில சோதனைகளை, சில ஆட்டி வைக்கின்ற ஒரு அஷ்டமத்து சனி கண்டிப்பாக இந்த சிம்ம ராசிக்கு ஏற்படும். அஷ்டமத்து சனி காலத்தில் நான் தான் பெரிய ஆளு, எனக்கு மிஞ்சி யாரும் இல்லை அப்படின்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தால் கூட இந்த அஷ்டமத்து சனி காலத்தில் திடீர்னு அப்படியே கீழே குப்புற தள்ளி விட்டுருவாங்க. திடீர்னு குப்புற விழ வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அடி மேலே அடி விழ வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
சோதனைக்கு மேலே சோதனைகள் வந்துடும். திடீர்னு உத்தியோகத்திலேருந்து தூக்கிடுவாங்க, திடீர்னு இடமாற்றம் ஏற்பட்டு போயிடும், தேவையில்லாத இடத்திற்கு மாற்றக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். வேலை இழப்பு, வருமான இழப்பு இருந்தாலும் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்கு அதிக பாதகம் செய்யவில்லை என்றால் நல்ல யோகத்தையும் தரக்கூடிய இடத்தில் இந்த சனி பகவான் மீனராசியில் குருவின் வீட்டில் இருக்கும் பொழுது அதிக பாதகங்கள் ஏற்படுவதில்லை. மேலும் சிம்மராசிக்கு 3 10க்குரிய தொழில்காரன், தொழில் தசம தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவன் மீனராசியில் இருந்து அந்த இடத்தில் மீனராசியில் சுக்கிரனோடு இணைந்து சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அமைந்திருக்கிறது. ஆகவே நல்ல யோகங்களும் சிறந்த யோகங்களும் நிச்சயமாக ஏற்படும். பொதுவாக இந்த அஷ்டமத்து சனி காலத்தில் சொந்த முதலீடு செய்தவர்களுக்கு சில சோதனைகள் ஏற்படலாம். சொந்தமாக முதலீடு காசு பணத்தை நிறைய போட்டு முதலீடு போட்டுறாதீங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து பார்த்து முதலீடு பண்ணணும். டக்குன்னு ஏகப்பட்ட காசு முதலீடு போட்டுறாதீங்க. முதலீடு நிறைய முதலீடு போட்டிங்கன்னா கொஞ்சம் பணம் அந்த லாபத்தை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஏன்னா அஷ்டமத்து சனி பொதுவாக உங்களுடைய பிறருடைய உழைப்பின் மூலமும் பிறருடைய ஒரு காசு பணத்தின் மூலமும் பிறர் முதலீட்டின் மூலமும் பிறர் உழைப்பின் மூலமும் உங்கள் வருமானம் பெருகக்கூடிய ஒரு காலம்தான் இந்த அஷ்டமத்து சனி காலம். அதாவது உங்கள் சொந்த முதலீடை விட அடுத்தவர்கள் செய்யக்கூடிய முதலீட்டின் மூலம் நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம்தான் இந்த அஷ்டமத்து சனி. சொந்தமாக செய்யக்கூடிய தொழில்கள் சில ஆட்டம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். அரசாங்கத்தால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன தொழில்கள் இந்த சிம்மராசிக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அஷ்டமத்து சனி காலத்தில் வழக்கறிஞர்கள் தொழில் முதலீடு இல்லை, கிளைண்ட் வந்து காசு கொடுக்க போகிறாங்க, வெறும் வாய் பேச்சு தான். அப்போ அப்படிப்பட்ட தொழில் தான். இவருடைய மூலதனம் இல்லாமல் புத்திசாலித்தனம், திறமை, பேச்சு திறமைகளோடு செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலும் இந்த சிம்மராசிக்கு இந்த அஷ்டமத்து சனி காலத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக அது என்னென்ன தொழில்? ரியல் எஸ்டேட் முதலீடு போட வேண்டியதில்லை, முதலீடு போட வேண்டியதில்லை. அதை அடுத்து இந்த எல்ஐசி ஏஜென்சி அடுத்தவங்க தான் முதலீடு செய்வாங்க. இவங்க போய் வாய்ப்பேச்சிலே எல்ஐசி, சிட் ஃபண்டு, குடுக்கல் வாங்கல், வழக்கறிஞர் தொழில், இதெல்லாம் சிறப்பாக இந்த அஷ்டமத்து சனி காலத்தில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் மேலும் மேலும் பெருகக்கூடிய நிலை ஏற்படும். ஃபைனான்ஸ் பண்ணுறது, சிட் ஃபண்ட் நடத்துறது, குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியது, ரியல் எஸ்டேட் பார்க்குறது, முக்கியமாக வழக்கறிஞர் தொழில். இந்த தொழிலாம் சிம்மராசிக்கு ரொம்ப டாப்பில் இருக்கும். அரசியல், முக்கியமாக அரசியல் தொழில். அரசியலை வாய்ப்பேச்சு தான், திறமையான பேச்சு இருந்தால் போதும். இந்த அஷ்டமத்து சனி காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். என்ன சொந்த தொழில் உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சில ஆட்டம் கொடுக்கத்தான் செய்யும். திடீர்னு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, வேறு இடத்துக்கு மாற வேண்டிய சூழ்நிலை வந்துடும். தேவையில்லாத வீண் பணிகள், தேவையில்லாத வீண் அரசாங்கத்தால் வம்பு வழக்குகள், வாகன விபத்துக்கள், உடல் நோய்கள், வாகன விபத்துக்கள், தண்ணீரால் கண்டம், தண்ணீர் நெருப்பால் கண்டம் என்று அஷ்டமத்து சனி காலத்தில் சில பாதிப்புகள் கவனமாக இருக்கணும், வரதான் செய்யும். ஆக நல்ல யோகங்களும் சாதிக்கக்கூடிய யோகங்களும் உண்டு. சிம்மராசிக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. முதலீடு போடாமல் சம்பாதிக்கிறவங்க அப்புறம் நல்லா டாப்பில் சம்பாதிச்சிருவாங்க, அதில் மாற்றம் இல்லை. நேர்மையாக உழைக்கணும், நல்ல சொந்தமாக தொழில் பண்ணணும், நல்லபடியாக உழைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சில ஆட்டம் கொடுக்கத்தான் செய்யும். ஆக அரசியல்வாதிகளுக்கு நல்ல முன்னேற்றம் உறுதியாக ஏற்படும் இந்த அஷ்டமத்து சனியில். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. ஆக இப்படிப்பட்ட யோகங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிருந்தா அந்த வேலையிலேருந்து திடீர்னு உங்கள் இடத்துக்கு ஒருத்தர் போட்டாச்சு, நீங்கள் அந்த இடத்துல போய் உட்காருங்கன்னு சொல்லக்கூடிய அரசாங்கத்தில் வேலை பார்த்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, வேலைக்கு ஆப்பு வச்சுருவாங்க, வேலைக்கு ஆப்பு வச்சுருவாங்க. அடி மேலே அடி விழுகும், அடுத்தடுத்து சோதனைகள் ஏற்படும். நல்லதும் நடக்கும், நல்ல யோகங்களும் உண்டு. அஷ்டமத்து சனியில் அடிக்கு மேல் அடி ஏற்படுகின்ற, அடிமேல் அடி ஏற்படுகின்ற பல சோதனைகளும் ஏற்படும். சொந்த முதலீடு கவனமாக இருக்கணும். செய்யக்கூடிய தொழில் விரயங்கள் ஏற்படும், வருமான குறைவு ஏற்படும், முன்னேற்ற குறைவு ஏற்படும். விபத்துக்கள், வாகன விபத்துக்கள் கவனமாக இருக்கணும். நல்ல யோகங்களும் உண்டு, பாதிப்புகளும் உண்டு. ஆக இப்படிப்பட்ட சிம்மராசிக்கு கூட்டி கழித்து பார்த்தா ஒரு 60-70% 60-70% நல்ல முன்னேற்றம் உண்டு. 40% தான் பாதிப்பு வரப்போகுது. அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை.
லைஃப்பை அசமத்து சனியில் அதிரடியாக அதிர்ஷ்டமான யோகமாக கொண்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது உங்கள் சேனல் சந்தேகம் இருந்தால் கீழே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. என்ன நிறைய ஜாதகத்தை அங்கிட்டு பார்த்துட்டு இன்னும் என்னத்தை நம்ம ஒன்று நினச்சி போனால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுங்க. நான் அவங்க ஒரு மனசில் ஒரு திட்டத்தோடு போனால் அவங்க என்னத்தையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் நினச்ச மாதிரி நடக்க மாட்டேங்குது. எங்கே போனாலும் அவர் சொல்கிறது நடக்கலை, இவர் சொல்கிறது நடக்கலை, இப்போ யாரை போய் பார்க்குறதுன்னு தெரியல அப்படின்னு வேதனை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. இந்த நிலையில் நான் என்ன உங்களுக்கு உறுதி உத்தரவாதம் தரேன்னு, முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஏனென்றால் இறைவன் பிரம்மனால் படைக்கப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக இங்கே நிச்சயமாக பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பஞ்சாங்க முறைப்படி, பிரம்மனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.